Universe நேயர்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. புரட்சித் தலைவர் mgr அவர்களுடைய மிகப்பெரிய செயல்களையும் மக்கள் மனதில் அவர் நீக்கமற நிறைந்து இருப்பதற்கான காரணங்கள் வரிசையாக பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். வழக்கம் போல் நான் சொல்லுகிற செய்தியை இந்த இடத்திலும் நான் சொல்லுகிறேன். இந்த செய்திகள் என்பது mgr அவர்களுடைய தனிப்பட்ட செய்தி கிடையாது. நமக்கெல்லாம் ஒரு பாடம். நமக்கெல்லாம் பாடம் என்பது இது தனிப்பட்ட முறையில் நாம் அரசியலுக்கு மட்டுமல்ல குடும்பத்துக்கும் இது சேரும் என்பதை மீண்டும் நினைவுபடுத்தி அவருடைய தனித்தன்மையான செய்திகளை நான் சொல்லிக் கொள்கிறேன். எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, mgr அவர்கள் தன்னுடைய கேரக்டர், ஒரு சினிமா படம் ஆரம்பிக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படத்தில் இன்ட்ரோடக்ஷன் காட்சி வரும். அந்த காட்சியில் வந்து ஒரு பெண்கள் ஒரு பெண்ணை ஒரு ஆள் வந்து கொடுமைப்படுத்துகிற மாதிரி வரும். அந்த கொடுமைப்படுத்துகிற நேரத்தில் வந்து mgr எங்கேருந்தோ வந்து அந்த வில்லனை அடித்து நொறுக்கி காப்பாற்றி தூக்கிட்டு போவார். இதுதானே mgr ஃபார்முலா படம். இப்படித்தான் இருக்கும். இது இல்லாமல் படம் இருக்காது. கிளைமாக்ஸில் வில்லனை அடித்து நொறுக்கி தூக்கி போடுவார். போலீஸ் வரும், தப்பானவனை கைது பண்ணி சிறையில் வைப்பாங்க. இதைத்தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் mgr படங்கள் இப்படித்தான் இருக்கும் என்று தெரிந்து கொண்டே கோடிக்கணக்கான மக்கள் அந்த திரைப்படங்களுக்கு போனது ஏன், எதற்கு, எப்படி? அது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? எல்லாரும் ஒரு கதை இப்படி இருக்கும், அந்த கதையோட திரைக்கதை இப்படி இருக்கும், வசனம் இப்படி இருக்கும், பாடல்கள் இப்படி இருக்கும், எல்லாம் ஒரு கணக்கு போட்டு ஒரு படத்துக்கு இதுகளில் போவாங்க. அது இருந்தால் போக வைக்கும். ஆனால் mgr படம்னா இப்படித்தான் இருக்கும் தெரிஞ்சே போவாங்க. பாட்டு மட்டும் வேறு இருக்கும், கதை வேறு இருக்கும், கதாநாயகி வேறு இருக்கும், ஒரே போல தான் கதை இருக்கும். அதுக்கு என்ன காரணம், எங்கேருந்து வாரார், அவ்வளோ செய்தி. சரி, இதை என்ன வித்தையை ஒவ்வொருடமிருந்து கற்றுக்கொண்ட mgr அவர்கள் தான் தோற்கவே கூடாது என்பதை யாரிடம் என்று கற்றுக்கொண்டார் என்று கேட்டால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் நான் சொல்ல போகிறது உண்மை. நீங்கள் கனவில் கூட எதிர்பார்க்க முடியாத ஒரு செய்தியை யூனிவர்ஸ் சேனல்களில் மட்டும்தான் கேட்க முடியும். நான் சொல்லுவதை மீண்டும் சொல்லுகிறேன். நீங்கள் பொதுக்கூட்டத்தில் பேசலாம், அமைப்புகளில் பேசலாம், இயக்கங்களில் பேசலாம், அத்தனை செய்திகளுக்கும் நான் உங்களுக்கு கேரண்டி தருகிறேன். அப்படிப்பட்ட செய்தி தான் சொல்ல போகிறேன். mgr தோற்ற வரலாறு உங்களுக்கு தெரியுமா? mgr ஒருவரிடம் தோற்று அதிர்ந்து போய் உட்கார்ந்தார் ஒரு இடத்துல. தோற்றுனா சினிமாவில் கிடையாது, நிஜமாகவே. எதில்? சிலம்பு சண்டை, குத்துச்சண்டை, புலி, சிங்கம், யானை எல்லாரும் கூட அவர் போடுவார். ஆனால் தான் துச்சமாக, துச்சமாக மீன்ஸ் நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், ஒரு சாதாரண மனிதனாக ஒரு நின்று நினைச்ச ஒரு ஆளை வந்து வெற்றி கொள்ள முடியாமல் தோற்று போகிறார். அவரால் தாங்க முடியலை.
அப்போது அவருடைய குருநாதரை போல் இருக்கக்கூடியவர் ஒரு செய்தியை சொல்லுகிறார். அந்த செய்தி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது யாருன்னு தெரியுமா? முதல்ல என்ன சம்பவம் சொல்லணும்னு தெரியுமா? mgr அவர்கள் குத்துச்சண்டை பயிற்சி வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ட்ரைனிங்கில் இருக்கிறார். சண்டை காட்சிக்கு போகும்போது அதுக்கு சம்மந்தமான ட்ரைனிங்கில் அவர் வந்து உள்ளே வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறார். அப்போ அந்த பயிற்சி முடிஞ்சு வந்த உடனே அந்த ஆள் வர்றார். ஆளுங்கிறது ஒரு முக்கியமான ஆள், நான் அதை சொல்கிறேன், சுவாரஸ்யம் குறையாமல் இருக்கிறதுக்காக அதை சொல்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு சம்பவம். வந்த உடனே அவர் அங்கே இருக்கக்கூடிய ஆஜா பாகுவான ஆளுகளை, பைல்வான் மாதிரி ஆளுகளை, குத்துச்சண்டை உடல் அப்படியே கட்டுக்கள் இருக்கக்கூடிய ஆளுகளை வந்து குத்துச்சண்டை போட்டு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க கிரவுண்டுக்குள்ளே. முடிச்சு வந்தது அவங்களாம் ஜூனியர் நடிகர்கள், மற்றபடி இருக்கக்கூடிய உண்மையிலே சண்டைக்காரர்கள். அவங்க ஒரு இடத்துல உட்காந்துட்டாங்க. உட்காந்த உடனே இவர் mgr கிரவுண்டை விட்டு அப்படியே வெளியில் வாராரு. அவர் மதிக்கக்கூடிய ஒரு நபர் உட்காந்துருக்கிறாரு. என்னப்பா சண்டை போட்டு வந்துட்டியா, ட்ரைனிங் எடுத்துட்டு வந்துட்டியாங்கிறாரு. ஆமாங்கண்ணே அப்படின்னு. உனக்கு எனக்கு ஒரு போட்டி வைப்போமாங்க. mgr சிரிக்கிறார். சும்மா இருங்கண்ணே அப்படின்னு. ஏய் நிஜமாக கேட்குறேன், பாரியா சண்டை போடுவோமா அப்படின்னு. என்னே நீங்களுக்கே வயசாகி போச்சுண்ணே, நீங்கள் போய் என் கூட போய் சண்டைக்கு வரீங்கய்யா, படாத இடத்துல பட்டுரும்ண்ணே, சும்மா இருங்கண்ணே அப்படின்னு சொல்லி வழக்க சொல்ல நட்பு அடிப்படையில் பேசுகிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, ராமச்சந்திரா நான் உண்மையிலே கூப்பிட்றேன், வாரியா என்ன ஜெயிச்சிருவியான்னு சொல்லி கேட்காரு. உடனே mgr சொல்கிறாரா, என்னை சும்மா இருங்கண்ணே, வாங்க வேணாம் எதுக்கு விளையாட்டு விளாடுவோம் அப்படின்னு சொல்லி கிரவுண்டுக்கு போகிறாங்க. அவரும் சட்டையை கழட்டி கிரவுண்டுக்கு போகிறார். குத்துச்சண்டை ஃபஸ்ட்டு எல்லா லைனும் வைக்கிறாங்க, ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறாங்க. செட்டு போட்டு வச்ச உடனேயே ஒரு நிமிஷத்தில் எம்ஜிஆரை கிக் not பண்ணுறார். அவர் அடித்து அப்படி கீழே தள்ளுறாரு. தள்ளி முடிஞ்ச உடனே எம்ஜிஆருக்கு ஐயோ இது ரொம்ப சீரியஸாக விளாட்றாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு mgr வந்து திருப்பி சீரியஸாக ஸ்டெப் போட்டு, என்னே சீரியஸாக சண்டையானே, ஆமாப்பா அப்படிங்கிறார். அப்படின்னு உடனே இவரும் ஸ்டெப் போட்டு வர்றாரு. அடுத்து அவர் மார்க் பண்ணி அந்த கரெக்டான அந்த பொசிஷனுக்கு வரங்குள்ளேயுமே இவர் அடித்து எம்ஜிஆரை துண்டாக தோள் மேலே தூக்கி சுற்றி நிப்பாட்டிடுறாரு. நிப்பாட்டி அப்படி கிரவுண்டில் கீழே தள்ளி, கீழே தள்ளினா தூக்கி போடல, ஏன்னா அவருடைய தம்பி இல்லை, அவர் நேசிக்கிற மனிதர். அப்படியே தூக்கி கீழே விட்டு காலை நெஞ்சில் வச்சு அப்படி உட்காந்து பார்த்து சிரிக்கிறாங்க. நீங்கள் எம்ஜிஆரோட சண்டை காட்சியில் நம்பியார் அசோகன் இதெல்லாம் போட்டு பார்த்துக்கோங்க. அப்படி நிற்கிறார். நினச்சிட்டு mgr முகத்தை பார்த்து சொன்னார், நான் தோத்துருவேன் தானே நீ நினச்ச, இப்போ சொல்லட்டுமா, நீ என்னை ஜெயிக்கவே முடியாதுன்னு சொன்னார். அப்படியே முகமெல்லாம் இருண்டு போய் எந்திரிச்சு போய் வந்து சொன்னார், என்னை நீ காமெடியன்னு நினச்சிட்டியா ராமச்சந்திரா? படத்தில் தான் நான் காமெடியன், நிஜத்தில் கிடையாது, இங்கே வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டு போனார்.
நீ ஒருபோதும் உன் எதிரில் இருப்பவனை குறைத்து மதிப்பிட்டு விடாதே. சொன்னவர் யார் தெரியுங்களா? mgr தன் தாய் நிகருக்கான மதிப்பு கொண்ட தேவரை போல, சாண்டோ சின்னப்பா தேவர் இருக்கார் இல்லையா, அவரை போல மதிக்கக்கூடிய முக்கியமான இடத்தில் வைத்திருக்கக்கூடிய kalaivanar என்எஸ்கே என்எஸ்கே kalaivanar தான் அந்த காரியம் பண்ணான். என்னை கோமாளி நினச்சிட்டே ராமச்சந்திரா, நான் படத்தில் அப்படி இருக்கிறேன்யா, என் உடல் கட்டு பார்த்தியா? ம் எம்ஜிஆரால் மறக்க முடியல. என்னண்ணே இதெல்லாம் எப்பண்ணே நீங்கள் பயின்றீங்கன்னு. வித்தைகளை வெளியில் சொல்லக்கூடாது. உனக்கு என் என்ன தகுதி இருக்குதோ அந்த தகுதியை மட்டும் காட்டு. இந்த இடத்துல இந்த தகுதி இருக்குன்னு காட்டினா போதும். நான் எனக்கு சண்டை காட்சி வந்திருந்தால் நான் அந்த சண்டை காட்சிக்கு தக்கன நான் நடிச்சிருப்பேன். என்னை யாரும் ஜெயிக்க முடியாத அளவுக்கு நான் உன்ன மாதிரி வந்திருக்கலாம். ஆனால் நான் ஒரு பகுத்தறிவு மிக்க சுயமரியாதை கருத்தை சொல்ல தந்தை பெரியார் வழியை பின்பற்றி நான் மக்களுக்காக பேசக்கூடிய இடத்தில் ஒரு நகைச்சுவையாளராக நான் வந்துவிட்டதால் நான் அந்த வேலையை மட்டும் செய்கிறேன். உன்னை பார்த்ததும் கிரவுண்டில் பார்த்து நீ சண்டை போட்டது மற்ற ஆளுகளை சண்டைக்கு வாரியா நான் கேட்க முடியாது. ராமச்சந்திரா, நீ என் தம்பி இல்லையா, உன்னை கேட்கலாம்ல, எனக்கு ஒரு ஆசை இருந்தது, ரொம்ப நாள் ஆச்சுப்பா விளாண்டு அப்படின்னு சொல்லி தான் உன்னை வந்தேன். ஆனால் நீ என்னை லேசாக நினச்சிட்ட, உன்னை தூக்கி போட்ட உடனே உன்னை வந்து நினைக்க முடியலை. நான் மீண்டும் ஜெயித்தாலும் நான் தான் வெற்றி பெறுவேன். நீ என்னை வெற்றி பெறுவதற்கு ரொம்ப சங்கடப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு உன் எதிரில் இருக்கக்கூடிய ஒரு நபரை ஒருபோதும் நீ வந்து தவறாக நினச்சிடாத, குறைத்தும் மதிப்பிட்ட வேண்டாம். அவனுக்கு என்ன வித்தை தெரியும் என்பது நமக்கு தெரியாது. எனக்கு நீ குத்துச்சண்டை தெரியாதுன்னு தானே நீ நினச்சிருப்ப, அப்படி கிடையாது. இதை அரசியலுக்கும் பயன்படுத்தினார் mgr. எவ்வளவு பெரிய எதிரிகளை வீழ்த்த வேண்டுமானாலும் என்பது என்ன செய்யணும், வில்லனை நம்ம என்ன செய்யணும், அரசியல் எதிரியை என்ன செய்யணும், நிஜமான எதிரியை என்ன செய்யணும் அப்படிங்கிற வித்தைகளை தன் சக தோழர்களாக இருக்கக்கூடிய நடிகர்களிடமிருந்தே அவர் கற்றுக்கொண்டார். பாடங்கள் அவருக்கு வாத்தியார்களாக இருந்தார்கள், பெரும் ஆசான்களாக இருந்தார்கள் அவங்கெல்லாம். அண்ணே நீங்கள் சொல்கிற வரைக்கும் இப்படி நினைக்கலண்ணே, நான் இந்த மாதிரி நினச்சி பார்க்கலண்ணே, நீ படத்தில் கூட தோற்கக்கூடாது ராமச்சந்திரா. இந்த இடத்துல தான் அவர் கற்றுக்கிட்டார். நான் சொன்னேன் இல்லையா, பாகவதர்கிட்ட பி யு சின்னப்பாட்ட இருந்தும் kalaivanar அவருக்கு கொடைத்தன்மையும் வெறும் விளையாட்டை மட்டும் அவர் சொல்லிக் கொடுக்கக்கூடியல, நீ இதை மக்களிடம் கொண்டு போய் நீ சேரு, நான் சுயமரியாதை கருத்தை கொண்டு போய் சேர்க்குறேன் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரை பக்குவப்படுத்தி சண்டை காட்சிகளில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து தோற்பது போல் தோற்று திருப்பி ஜெயிப்பது, அதுதான் கலைவாணர்கிட்ட கத்தது.
தோற்பது போல் தோற்றுடணும், அடி வாங்கணும். அடி வாங்கி பின்ன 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 போயிட்டு கடைசியில் அடித்து அவங்க வந்து வெற்றி கொள்ளும்போது ரசிகர்கள் கொண்டாட்ட மனநிலை வருவார்கள் என்பதற்கு காரணம் கலைவாணரை mgr குறைவாக மதிப்பிட்டு அவரை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச நேரத்தில் கடைசியில் வெற்றி செய்யணும்னு சொல்லி சொல்லி கொடுத்தது kalaivanar என்று பதிவு செய்திருக்கிறார். சரி, இது நீ எங்கேருந்து சொல்கிற, இதுக்கு என்ன சாட்சி இருக்குது? காட்டுகிறேன் தோழர்களே. நீங்கள் எந்த மேடைக்கு வேணாலும் இந்த காட்சியை நீங்கள் பேசலாம், வைக்கலாம். சொல்லுகிறேன், மூன்றெழுத்து அதிசயத்தில் இருக்கக்கூடிய செய்தி தான். இதுக்கு அடுத்தும் முக்கியமான செய்திகளை சொல்லுகிறேன். உள்ளதை உள்ளபடி நான் வாசிக்கிறேன். பக்கம் இருபது, தமிழ் திசை, இந்து தமிழ் திசையில் இது இருக்குது. என்ன சொல்கிறாருன்னு பார்க்கணும். mgr ஒரு முறை குத்துச்சண்டை பயின்று கொண்டு விளையாட்டாக என் கூட சண்டைக்கு வர முடியுமா என்று வம்புக்கு இழுத்தார் என்எஸ்கே. நான் தயார் என்றேன். உண்மையில் குத்துச்சண்டையில் முறையாக பயிற்சி பெற்றிருந்தார். ஆனால் என்எஸ்கே அப்படி இல்லை. இதான் இருக்கா, இதுதான் அப்படி இல்லை. ஆனால் குத்துச்சண்டை என்பது mgr ஒரே அடியில் கீழே தள்ளி அவர் மார்பின் மீது ஏறி அமர்ந்தார் என்எஸ்கே. எம்ஜிஆருக்கு இது அதிர்ச்சி. சிரித்தபடி, எதிரியை எப்போதும் தவறாக எடை போட்டு விடாதே ராமச்சந்திரா, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், தெரிஞ்சுக்கோ. மீள டீட்டெயில் இருக்கு. இதுதான் செய்தி உங்களுக்கு. mgr அத்தனை பேர் மக்கள் மத்தியிலே அவர் தோற்றார். அவரால் நினைச்சே பார்க்க முடியலை, கனவுல கூட நினச்சி வாழ்க்கையில் மறக்க முடியாத செய்தியாக சொன்னார். அதுக்கடுத்து kalaivanar ஒரு ட்விஸ்ட் வச்சார். அதுதான் சொல்லுவோம், கலைவாணரை ஏன் ஆசானாக அவர் ஏற்றுக்கொண்டார். அடுத்து மூணு காணொலிகள் நான் போடப் போகிறேன் தோழர்களே, கண்டிப்பாக அதை பாருங்கள். நீங்கள் எப்படி அவர் துவங்கி எந்தெந்த இதில் வந்து எப்படி நன்றி கடனை செலுத்தினார். அதனால தான் mgr அவர்கள் ஒரு மகத்தான தலைவராக இன்றும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதற்கு சாட்சியாக அந்த மூணு காணொலியும் அமையும் அடுத்தடுத்து வரக்கூடியதை. அதில் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, ராமச்சந்திரா, இத்தனை பேர் இருக்கக்கூடிய இடத்துல நான் உன்னை தூக்கி கீழே போட்டேன், அதனால் நீ ஒன்று செய், இப்போ சண்டைக்கு வா, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுவோம், நீ எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, நான் உன்கிட்ட தோக்குற மாதிரி நடிக்கிறேன், என்னை கீழே தள்ளி கீழே கீழே விட்டுரு, மக்கள் உன்னை ஹீரோவாக ஏற்றுக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு kalaivanar கிரவுண்டுக்கு போயிடுறார். வா சண்டைக்கு வா, சண்டைக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு எம்ஜிஆரை கையை பிடிச்சி இழுத்து தள்ளின உடனே இவர் கீழே விழுவுதார் kalaivanar. ஒரு தந்தையைப் போல நண்பர்களை பெற்றிருந்தார். எதிரில் இருப்பவன் mgr யார் என்று தெரிந்து கொண்டு, எம்ஜிஆருக்கு என்ன பவர் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு, எம்ஜிஆருக்கு மக்கள் மனதில் எவ்வளவு செல்வாக்கு இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு அவரை அடிக்க வைத்து தன் கீழே விழுந்து சாய்த்து நான் தோற்றுவிட்டதாக பொதுமக்களை சுற்றி இருக்கிறவர்களாம் நம்ப வைத்த மனிதன் எப்படிப்பட்ட மனிதனாக இருப்பான்னு பார்த்துக்கோ. இதைத்தான் mgr கலைவாணரிடமிருந்து கற்றுக்கொண்டார்.
நம்மளை விட்டு கொடுக்காத நட்பு வேண்டும். நாமும் அவர்களை விட்டு கொடுக்காமல் காக்க வேண்டும். யாருக்கு என்ன தகுதி இருக்கிறதோ அந்த தகுதியினை உச்சத்தில் வைத்து அவர்களிடம் என்ன தகுதி இருக்கிறதோ அதை பெற்றுக்கொண்டு இணைந்து ஒற்றுமையாக இருந்தால் வலிமையாக இருக்கலாம் என்பதை kalaivanar கற்றுக் கொடுத்தார். ஏனென்றால் kalaivanar தனது குருவாக, kalaivanar தனது தலைவனாக ஏற்றுக்கொண்ட ஒரே மனிதன் தந்தை பெரியார். பேரறிஞர் Anna வந்து அவருக்கு தம்பி. இதை எம்ஜிஆரிடம் mgr கலைவாணரிடம் கற்றுக்கொண்டார். கூட இருப்பவர்களை வளர்க்க வேண்டும், அவர்களிடம் என்ன தகுதி இருக்குதோ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் எதிரில் இருப்பவர்களும் நமக்கு ஆசானாக இருக்க வேண்டும் என்பதை முக்கியமாக மனதில் ஏற்றுக்கொண்டார். அதைத்தான் திரைப்படங்களில் முதல்ல அடி வாங்குற மாதிரி வாங்கி கீழே விழுந்துட்டு கடைசியில் ஜெயிக்க வச்சது யாருன்னு கேட்டால் kalaivanar. இதுதான் சண்டை காட்சியில் இருக்கும். சண்டை பொசிஷன் வேறு மாதிரி எப்படி வேணாலும் இருக்கலாம். இதை நீங்கள் இப்படிப்பட்ட செய்திகளெல்லாம் நீங்கள் எங்கேயும் ஆதாரத்தோடு நீங்கள் கேட்க முடியாது, ஆதாரத்தோடு நீங்கள் பார்க்க முடியாது. யூனிவர்ஸ் சேனலில் மட்டும்தான் நான் சொல்லுகிறேன். தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட செய்திகளை சொல்லப் போகிறேன். இதற்கு அடுத்து முக்கியமாக kalaivanar அவர்களை சந்தித்ததையும், kalaivanar அவர்களுக்கு அவர் என்ன செய்தார் என்பதையும், கொடை செய்ததையும், kalaivanar நிலைக்கு என்ன செய்தார் என்பதையும் அடுத்தடுத்த காணொலியாக குறுங்காணொலியாக வரவிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.